நாம் அனைவருமே முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை செய்வோம். இந்த உறுதிமொழியின்படி நாம் நடந்தால் மட்டும் போதாது, ஒட்டுமொத்த தமிழகமும் நடக்க வேண்டும். அதற்காக நாம் அனைவரும் முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்வோம். இப்பொழுது உறுதிமொழி இருக்கும். நாம் உட்கார்ந்த இடத்திலேயே நம்முடைய கைகளை நேராக நீட்டி நாம் ஒரே குரல்ல, உரத்த குரல்ல ஒன்றாக சேர்ந்து நம்முடைய இதயத்திலே இருந்து அந்த உறுதிமொழியை எடுக்க வேண்டும். இப்ப உறுதிமொழி இருக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு. கைகளை நேராக நீட்டுவோம். நாம் எழுப்புகின்ற இந்த சத்தம் உலகம் முழுவதும் கேட்க வேண்டும். நம்முடைய உறுதிமொழி, நான் இந்து என்பதில் பெருமிதம் கொள்கிறேன். இந்து அனைவரும் என் உடன் பிறந்தவர்கள். பாரத தேசத்தையும் இந்து சமுதாயத்தையும் நமது வழிபாட்டு ஸ்தலங்களையும் நான் பெரிதும் நேசிக்கிறேன். எனது இந்து மதத்தை நான் பாதுகாப்பேன். அதனை பிறர் இழிவு செய்தால் அதை தட்டி கேட்பதை எனது கடமையாக கொள்வேன். எனது குடும்பம் முன்மாதிரி இந்து குடும்பமாக திகழ்ந்திட நான் பாடுபடுவேன். நான் வசிக்கும் பகுதியில் மத மதமாற்றம் நடைபெறாமல் தடுக்க நான் பாடுபடுவேன். மதமாறி சென்றவர்களை மீண்டும் தாய் மதம் திருப்புவேன். நம்ம சாமி, நம்ம கோவில், நாமே பாதுகாப்போம் என்ற உணர்வோடு ஆலயங்களை பேணி பாதுகாப்போம் என முருகப்பெருமானை மனதார வேண்டி உறுதியேற்கிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு.